ஏடி சுசி, நேத்து நைட்டு ஹோம்வொர்க் பண்ணலன்னு சொன்ன, நான் வாட்ஸ்அப்ல அனுப்புனதெல்லாம் ஹோம்வொர்க்லாம் பண்ணி முடிச்சிட்டியா? ஆமாண்டி, ஹோம்வொர்க் முடிச்சிட்டு படுக்கிறதுக்கு மணி ஒன்னு ஆயிடுச்சு தெரியுமா? எல்லாம் ஒன்னால தான். நான் வரல வரலன்னு சொல்றேன். இன்னைக்கு எப்படியாச்சும் நம்ம லீவ் போட்டு வீட்ல இருந்திருக்கலாம் தெரியுமா? ஏடி, இன்னைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு சாட்டர்டே சண்டே லீவ் தானடி. இன்னைக்கு வர வேண்டியதுதானே ஸ்கூலுக்கு? நீ ஏன் இப்படி பண்ற? ஏடி, நீ படிப்பாளியா இருக்க, நீ படிச்சு படிச்சு நல்ல மார்க் எடுத்துடுற. அங்க டீச்சர் என்னைய தான் போட்டு வைறாங்க. அந்த ஹோம்வொர்க் எழுதுனியா, இந்த ஹோம்வொர்க் எழுதுனியா, அந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட் சொல்லி சொல்லி ரொம்ப பயமுறுத்துறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. லீவ் போட்டு நல்லா வீட்ல இருக்கலாம் பார்த்தா நீ என்னை சேர்ந்து வா வான்னு கூட்டிட்டு போயிடுற. ஏடி, நம்ம டென்த் போயிட்டோம் டி, பப்ளிக் எக்ஸாம் வரும். நம்ம நல்லா படிச்சாதான் அடுத்த குரூப் எடுக்க முடியும். நீ எப்படியாச்சும் நல்ல மார்க் எடுத்துரு, நம்ம சேர்ந்து ஒரே குரூப் போயிடலாம். ஆமாண்டி பூமாரி, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே பயமா இருக்கு இன்னும். ஐயோ ஐயோ, காலையில ஸ்கூலுக்கு போகணும், சாயந்தரம் ஆனா டியூஷன் போகணும். டெய்லி லைஃப் இப்படியே போய்க்கிட்டே இருக்கு. ஒரு நாள் சண்டே, அந்த சண்டேவே எங்க அம்மா ஏதாச்சும் அந்த வேலை இந்த வேலை எதையாவது சொல்லிடுறாங்க. என்னால ஃப்ரீயா ரெஸ்ட் எடுக்க முடியல தெரியுமா? ஏடி, இப்ப படிச்சாதான் நீ படிக்க முடியும். நம்ம அடுத்து படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் போயிட்டு கூட நம்ம நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் தெரியுமா? காலேஜ் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாமா? ஆமா ஆமா, எங்க அக்கா காரி அப்படித்தான், காலேஜ் போறேங்கிற பேர்ல நல்லா அங்கங்க ஊரை சுத்தி தலைவா. சரிடி. ஏடி, அங்க பாரு, ரோசி வரா பாரு. என்ன பூமாரிக்கா, சுசீலாக்கா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். என்ன ரோசி, எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு யார் சொன்னா? அக்கா, சதீஷ் தாங்க சொன்னா. வேற என்னெல்லாம் சொன்னா? அக்கா, சதீஷ் வேற என்ன சொன்னா தெரியுமா? நீங்க வந்து நிறைய ஃபுட்டு சாப்பிட்டீங்களா, அதுவும் வீட்டு சாப்பாடு தவிர மத்த எல்லாம் ஜங்க் ஃபுட்டு, அப்புறம் மேகி, நூடுல்ஸ், கேக்கு, ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு வயிறு வலி தாங்க முடியாம ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அட பாவி பயலே, எப்படிலாம் போய் பேசியிருக்கான் பாரு. ஏடி, இந்த சதீஷுக்கு என்ன கொழுப்பு பாரு, எவ்வளவு போய் பேசியிருக்கான் பாரு. விடு, வரட்டும், அவன் வந்ததுக்கு அப்புறம் கேட்போம். சரி ரோசி, உனக்கு நைன்த்துக்கு எந்த கிளாஸ் டீச்சர்? அக்கா, எங்களோட கிளாஸ் டீச்சர் நேம் வந்து மேனகா அக்கா. அவங்க சூப்பரா பாடம் நடத்துறாங்க தெரியுமா? அப்புறம் குமார்னு ஒரு சார் வராரு, அவர் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு. தமிழுக்கு இங்கிலீஷுக்குலாம் ஓகே தான்க்கா, இந்த மேக்ஸுக்கு சயின்ஸுக்கு வர டீச்சர்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்கக்கா. அவங்க பேர்லாம் கூட காயத்ரி, அப்புறம் இன்னொரு டீச்சர் பேர் என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க, ஆ கீதா, அப்புறம் வேற ஒரு டீச்சர் ஒன்று ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர் ஒரு சார்க்கா, அந்த சார் பேர் வந்து சுரேஷ் சார். எங்களுக்கும் இந்த சார் தான் நைன்த்துக்கு எடுத்தாங்க ரோசி. அக்கா அப்படியாக்கா, நல்லா சொல்லி தருவாங்களா? ஆ நல்லா சொல்லி தருவாங்க. ஆனா அந்த சுரேஷ் சார் இருக்காரே, அவர் பயங்கர ஸ்ட்ரிக்ட். எப்பா பிள்ளைங்கெல்லாம் படிக்கலன்னு வச்சுக்கோ அடி வெளுத்துருவாங்க. ஆமாக்கா, அந்த சுரேஷ் சார் முத நாளே எல்லார் பேரையும் சொல்லுங்க, நீங்க எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டாருக்கா. நாங்களும் சொன்னோமா, சரின்ட்டு அதுக்கப்புறம் சரி இன்னைக்கு நான் சப்ஜெக்ட் நடத்த போறேன்னு சொல்லி இன்னைக்கே சப்ஜெக்ட் நடத்தி கொஸ்டினும் கேட்டாருக்கா. நாலஞ்சு பிள்ளைங்களை நிக்க வச்சாரு தெரியுமா? ஆமா ஆமா, அந்த சார் முத நாளே நிறைய கொஸ்டினா கேட்பாரு. கொஸ்டின் சொல்லலன்னு வச்சுக்கோ பெஞ்ச் மேல ஏறி நில்லுங்கன்றுவாரு. இக்கா அதுவும் அவரு புக்குக்குள்ள இருந்து கேள்வி கேக்குறாருக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா? நல்லா படிச்சுக்கோ, பிறகு உன்னையும் பெஞ்சு மேல ஏறி நிக்க சொல்ல போறாரு. இக்கா எனக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கே பிடிக்கலக்கா, பயமா இருக்குக்கா. இந்தா நாங்கெல்லாம் படிச்சு வந்திருக்கோம்ல, நீயும் எங்களோட படிச்சுட்டு வந்துரு. இக்கா பேசாம நான் டியூஷன் போலாம்னு நினைக்கிறேன். நீங்க எங்க டியூஷன் போறீங்க? நாங்களா பக்கத்து ஊர்ல தான் டியூஷன் போறோம், வாரியா? ம் சரிக்கா, நான் இன்னைக்கு எங்க அம்மாட்ட கேட்டுட்டு நாளைக்கு சொல்றேன்க்கா. சரி சரி சரி, பஸ் வந்துட்டு வாங்க எல்லாரும் போலாம். ஐயோ ஐயோ, எவ்வளோ நேரம் ஆகுது. சரி லேட் ஆகிட்டே இருக்கா. சரி எப்பதான் வருவாளோ, ஒருவேளை ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? சௌமியா சௌமியா, இந்தா வந்துட்டா. சாரி சௌமி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏடி இது கொஞ்சம் லேட் ஆடி, எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமா வரமாட்டியா? ஏடி சாரிடி சாரிடி. சரி நம்ம இங்க வச்சு பண்ணலாமா இல்ல ரூமுக்கு போயிடலாமா? நம்ம ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டே பண்ணலாம்டி. ஆ சரிடி சரிடி, ஒரு நிமிஷம் இரு. அம்மா அம்மா, மலர் வந்துட்டா. ஆன்ட்டி நல்லா இருக்கீங்களா ஆன்ட்டி? ம் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க? உங்க வீட்ல அப்பா அம்மா எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்க அண்ணன் என்னமோ காலேஜ் படிச்சிட்டு இருக்கான்னு சொன்ன, அவன் எப்படி இருக்கான்? உன் தங்கச்சி எப்படி இருக்கா? ஆ ஆன்ட்டி, ஆ நல்லா இருக்கோம் ஆன்ட்டி. ஆ அம்மா அப்பா வேலைக்கு போயிருக்காங்க, தம்பி காலேஜ் போயிட்டான், அப்புறம் தங்கச்சி ஸ்கூலுக்கு போயிருக்கா. சரிம்மா சரிம்மா. நீ எதுவும் வேலைக்கு ட்ரை பண்றியா? ஆமா ஆண்டி, வேலைக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு நாலு கம்பெனியில் கேட்டிருக்கேன். ஒரு ரெண்டு கம்பெனிலேருந்து சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் டிசைட் பண்ணலை. முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் வேலைக்கு ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் படிக்கணும், கரஸ்லேயே ஏதாச்சும் படிக்கணும் ஆண்டி. ம் பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா. எப்படியோ உங்கள் அம்மா உங்கள் அப்பா உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சதுக்கு அவளுக்கு சரி ஒரு பிள்ளையா இருந்து வேலை பார்த்து கொடுக்க. சௌமியும் வேலை வேலைக்கு போறேன்னு தான் சொன்னா. நான் தான் சரி வேண்டாம் கல்யாணத்தை முடிச்சுட்டு பார்த்துக்கலான்ட்டேன். ஆமா ஆண்டி, சௌமி சொன்னா ஆண்டி, கல்யாணத்தை முடிச்சுட்டு கூட நான் வேலைக்கு வந்தாலும் வருவேன் அப்படின்னா. நான் ஏதாச்சும் ஒரு நல்ல கம்பெனில ஜாயின் பண்ணிட்டேன்னா சௌமியை கூப்பிட்டுருவேன். சரிம்மா சரிம்மா சரி, நீங்க உள்ள உட்காந்து பாருங்க சரியா? ஆ ஓகே ஆண்டி. ஆமாம்மா, நாளைக்கு சௌமிக்கு நிச்சயதார்த்தம். அவளுக்கு இன்னைக்கு மெஹந்தி போடணும். அதான் யார் மெஹந்தி போடுவான்னு கேட்டுட்டு இருந்தோம். அவ தான் சொன்னா மலர் நல்லா மெஹந்தி போடுவா அப்படின்னா. நீ நல்லா மெஹந்தி போட கத்துக்கிட்டியா மலர்? ஆமா ஆண்டி, நான் நல்லா மெஹந்தி போடுவேன் ஆண்டி. எனக்கு எங்க அக்கா தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க என்னையோட சூப்பரா மெஹந்தி போடுவாங்க. அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சிருக்கோம், அதனால தான் சரி அவசரத்துக்கு யாரை கூப்பிடுன்னு தெரியல. சரி மலர் தான் நல்லா பண்ணுவானாலா, சரி மலரே கூப்பிட்டுருன்ட்டேன். உனக்கு எவ்வளோ நாளும் சரிம்மா நீ கேட்டு வாங்கிக்கோ சரியா? ஐயோ ஆண்டி, எனக்கு காசெல்லாம் வேண்டாம். நான் சௌமி என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவளுக்கு நான் ஃப்ரீயாவே பண்ணுவேன். இல்லம்மா இருந்தாலும் நீ கஷ்டப்பட்டு அங்கிருந்து வந்திருக்கீல. ஐயோ ஆண்டி, எனக்கு காசெல்லாம் வேண்டாம் ஆண்டி, எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. சரி ஆண்டி, நாங்கள் டைம் ஆகிக்கிட்டே இருக்கு, இப்போவே மெஹந்தி போட ஆரம்பிச்சாதான் அவளுக்கு நாளைக்குள்ள நல்லா செவக்கும். சரிம்மா சரிம்மா, சரி நீங்க போய் பாருங்க சரியா? ஆ ஓகே ஆண்டி. நல்ல பிள்ளை. சரி முதல்ல அந்த பிள்ளைக்கு டீ காஃபி ஏதாவது போட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் இங்கேயே சாப்பிடுமான்னு சொல்லுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போட்டோம். காசு வேண்டாம்ட்டா. சரி நல்ல பிள்ளையா இருக்கா. நிச்சயதார்த்த வேலை கடகடன்னு நடந்துகிட்டு இருக்கு. கடகட நிச்சயதார்த்தமும் ஆயிரும். சௌமி சீக்கிரமா கல்யாணம் முடிஞ்சு அவ மாமியார் வீட்டுக்கு போயிருவா. பிள்ளைங்க இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள கடகடன்னு வளர்ந்துட்டாங்க. ஹம், சரி போய் வேலையை பாப்போம். மலர், நம்ம பெட்ல உட்காந்துக்கலாமா இல்ல கீழே உட்காந்துக்கலாமா? கீழே உட்காந்துக்கலாம் சௌமி. பெட்ல தான் ஏதாச்சும் மெகந்தி ஏதாவது பற்றக்கூடாதுல்ல. ஆ சரி மலர், அப்ப கீழே உட்காந்துக்கலாம். என்ன மலர், மெகந்தி கோன் புதுசா இருக்கு? ஆமா சௌமி, எங்க அக்காலாம் இந்த மாதிரி ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க எனக்கு சொல்ல போய் தான் நான் இதை வாங்கினேன். ஓஹோ அப்படியா, சரி சரி. ஆ நல்லா இருக்கும்ல. உனக்கு சொன்னாலாம் புரியாது சௌமி, நான் போட்டு காட்டுறேன், அதை பார்த்து நீ தெரிஞ்சுக்கோ. வாவ், இந்த ப்ராடக்ட் அவ்வளோ சூப்பரா இருக்குன்னு உனக்கே புரியும். ஓஹோ அப்படியா, சரி சரி. சௌமி, நிச்சயதார்த்தத்துக்கு சாரியா இல்ல லெஹங்காவா? நான் லெஹங்கா தான் வேணும்னே. சரின்ட்டு சஞ்சயும் லெஹங்கா எடுத்துக்கோ அப்படின்ட்டான். ஆனா எங்க அத்தைக்கு தான் அது பிடிக்கவே இல்லை. நிச்சயதார்த்தத்துக்கு சாரி தான் கட்டணும்னாங்க. இல்லை இப்போ உள்ள ட்ரெண்ட் வந்து லெஹங்கா தான் அப்படின்னு நான் சொன்னேன். சரி எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோன்ட்டாங்க. பிறகு உங்க அத்தை எப்படி ஓகே சொன்னாங்க? எங்க அத்தைலாம் ஓகே சொல்லல, சஞ்சய் தான் உனக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை நீ எடுத்துக்கோன்ட்டான். நான் லெஹங்கா தான் போடுவேன்ட்டேன். எங்க அம்மாவும் சாரி எடுக்க வேண்டியதானே நாங்க. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், நான் லெஹங்கா தான் கண்டிப்பா போடுவேன்ட்டேன். சரி சரி. ஏய் மலர், சூப்பரா மெஹந்தி போடுறிய மலர். ஆமா ஆமா, இன்னும் பாரு, ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். வாவ் சூப்பரா இருக்கு மலர். எனக்கு நீ பண்ணி முடிக்கிறதுக்குள்ள எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமா இருக்கு.